Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் அதிகாரங்கள் பத்து முதல் பன்னிரெண்டாம் அதிகாரங்களுள்ள வசனங்களை தியானிக்க சர்வ தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. பத்தாவது அதிகாரத்திலே தேவாலயத்திலிருந்து கர்த்தருடைய மகிமை விலகி போனதை குறித்து வேதம் தெரிவிக்கிறது. தேவாலய தேவாலயத்திலிருந்தும் நகரத்திலிருந்தும் தேவனுடைய மகிமையும் பிரசன்னமும் விலகி போனதை பத்தாவது பதினோராவது அதிகாரங்களிலே நாம் பார்க்கிறோம். தேவ மகிமை மகா பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு விலகி வாசற்படிக்கு வந்தது. பின்பு தேவ மகிமை தேவாலயத்தை விட்டு ரதம் போன்ற சிங்காசனத்திலிருந்து கேருபீன்கள் மேல் தங்கினது. தேவ மகிமை அவ்விடம் விட்டு கேருபீன்கள் ஆலயத்தின் கிழக்கு பகுதியில் அந்த வாசலுக்கு வந்தன. பின்பு தேவாலயத்தின் பகுதியிலிருந்து தேவ மகிமை முற்றிலுமாய் விலகி போனது. கடைசியாக எருசலேம் நகரத்தை விட்டு விலகிய தேவ தேவ மகிமை ஒலிவ மலைக்கு போய் போய் தங்கினது. மக்களின் பாவத்தினாலும் விக்கிரக ஆராதனையினாலும் ஆலயத்தை விட்டு தேவ மகிமை விலகி போனது. தேவன் தம்முடைய வீட்டை விட்டு மன விருப்பத்தினாலும் கொஞ்சம் கொஞ்சமாய் அங்கு தமது மகிமையை விலக பண்ணுகிறார். அங்கு இஸ்ரவேலர் தங்களது தேவாலயத்திலே நடந்தது நமது சபைகளில் கூட இன்று நடக்கலாம். சாத்தானும் பாவமும் உலகமும் சபைகளிலே மேலோங்கும்படி இருக்குமானால் தேவனுடைய மகிமையும் பிரசன்னமும் சபையை விட்டு விலகி போய்விடும். மகிமையற்ற அது வெறும் கட்டிடமாய் அது மாறிவிடும். தேவனுடைய மகிமையையும் பிரசன்னத்தையும் நாம் ஆவலோடு வாஞ்சித்து பாவத்தையும் ஒழுக்கக்கேடுகளையும் முழுமையாய் வெறுக்க வேண்டும். இப்படி செய்தால்தான் நாம் தேவனுடைய மகிமையை காண முடியும். கிமு ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழில் பாபிலோனிய படையெடுக்கு எடுப்பிற்கு பின் எருசலேமில் மீதியானவர்கள் தங்கள் தேவனால் விரும்பப்பட்டவர்கள் என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். எருசலேம் என்னும் சமைக்கும் பானையிலே பலரால் விரும்பப்படுகின்றதான இறைச்சி துண்டுகள் என்றும் சிதறுண்டு போனவர்கள் வெறும் எலும்புகள் என்றும் எண்ணினார்கள். அவருடைய பாவங்களால் அவர்களையும் தேவன் அழிப்பார் என்று தீர்க்கதரிசியின் செய்தியை அவர்கள் நம்ப மறுத்து கொண்டிருந்தார்கள். பானையிலிருந்து மக்களை வெளியே கொட்டிவிடப் போவதாக தேவன் அவர்களை அச்சுறுத்தினார். பால் பாபிலோனியர்களால் அழிக்கப்படுவார்கள் என்பதை ஆண்டவராகிய தேவன் அங்கே உணர்த்தினார். யூதா தன்னை சுற்றிலும் இருந்த தேசங்களின் மத சடங்குகளை ஏற்றுக்கொண்டு அவைகளை கடைபிடித்தது போல தேவ மக்களும் தங்களை சுற்றியுள்ள தீய சமுதாய பழக்க வழக்கங்களை நாம் பற்றி கொள்ளக்கூடாது, அந்த பழக்கங்களை பின்பற்றக்கூடாது. துன்மார்க்கரது வழிகளையும் பழக்க வழக்கங்களையும் நம்ம நாம் விளக்கி நாம் நம்மிலிருந்து நம்மை விலக்க வேண்டும். இஸ்ரவேலில் மீதியானவர்களை குறித்து எசேக்கியேல் தேவனிடத்திலே கேட்ட கேள்விக்கு சிறைப்பட்ட இஸ்ரவேலின் பேரில் தாம் கரிசனையோடு இருப்பதாக அவனுக்கு பதிலளித்தார். அவர்களுக்கு புகலிடமாக இருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தில் மீண்டுமாய் கூட்டி சேர்ப்பார் என்பதை குறித்தும் ஆண்டவர் எசேக்கியேலுக்கு தெரிவிக்கிறதை நாம் இந்த பகுதியிலே காண முடியும். பாபிலோனிய சிறையிருப்பிலிருந்து ஒரு சாரார் திரும்பின போது இந்த வாக்குத்தத்தம் ஒரு பகுதியாக நிறைவேறினது. இஸ்ரவேலர் கூடி வருவதை குறித்து வேட்டுக்கு வசனங்கள் தெரிவிக்கிறது. கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் சமயத்திலும் பெந்தெகோஸ்தே நாளில் பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்ட சமயத்திலும் வாக்குத்தத்தம் நிறைவேறத் தொடங்கியது. அவருடைய உள்ளத்திலே புதிய ஆவியை கொடுப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். அவர்களின் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கை கொண்டு அவைகளின்படி செய்ய நான் அவர்களுக்கு ஏக இருதயத்தை தந்து அவருடைய உள்ளத்திலே புதிய ஆவியை கொடுத்து கல்லான இருதயத்தை அவர்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை அவர்களுக்கு அருளி செய்வேன். அவர்கள் ஜனமாயிருப்பார்கள், நான் அவர்களுக்கு தேவனாயிருப்பேன் என்ற கட்டளையை ஆண்டவர் கொடுத்தார். பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் சிறைப்பட்டு போகும்போது அவர் போகிற காரியத்தை அடையாளமாக ஆண்டவர் காட்டி அந்த வார்த்தையை சொன்னார். கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி, மனுப்புத்திரனே, கலக வீட்டார் நடுவிலே தங்கியிருக்கிறாய். காணும்படி அவர்களுக்கு கண்களுக்கு இருந்தாலும் காணாமல் போகிறார்கள், கேட்கும்படி அவர் காதுகள் இருந்தாலும் கேளாமற் போகிறார்கள். அவர் கலக வீட்டார் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறதை குறித்து பார்க்கிறோம். சிறைக்கு சிறைப்பு சிறையிருப்புக்கு போகிறவனைப் போல உன் சாமான்களை நீ பகற்காலத்தில் அவர்கள் கண்ணுக்கு முன்பதாக வெளியே வைத்து நீ சாயங்காலத்தில் அவர்கள் கண்களுக்கு முன்பதாக சிறையிருப்புக்கு போகிறவனைப் போல புறப்படு என்று ஆண்டவர் தீர்க்கதரிசிக்கு கட்டளையிட்டார்.
ஆம், அவன் அவர்களை கண்களுக்கு முன்பதாக உன் தோளின் மேல் எடுத்துக்கொண்டு மலை மே மாலை மயங்கும் வெளியிலே கொண்டு போயா கொண்டு போவாயாக. தேசத்தை பாராதபடிக்கு உன் முகத்தை மூடிக்கொள். இஸ்ரேல் வம்சத்தாருக்கு அது அடையாளமாக இருக்கும் என்று ஆண்டவர் சொன்னார். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. அவர் கலக விட்டார் என்று சொல்லுகிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். தேவன் எருசலேமை அழிப்பார் என்று தாவீது வம்சத்தை ராஜாவை நீக்கிவிடுவார் என்று யூதா நம்ப மறுத்தது. அவர்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களாயிருந்ததினால் தங்கள் பாவ கிரியைகளை பொருட்படுத்தாது தேவன் அவர்களை பாதுகாப்பார் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் அங்கே யூதாவின் மேல் வரப்போகும் நியாய தீர்ப்பை ஆண்டவராகிய தேவன் தம் தீர்க்கதரிசனமாக உணர்த்து கொண்டிருந்தார். ஒரு பிரம்ம ஒரு பிரமா பிரயாணத்துக்கு போக வேண்டிய காரியங்களை குறித்து அங்கே அவர்களுக்கு செய்து காட்டும்படியாக செய்தார். நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நடைபெறும், இனி தாமதியாது. கலக விட்டாரே உங்கள் நாட்களிலே நான் வார்த்தையை சொல்லுவேன், அது நடைபெறும் பண்ணுவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். இதோ இந்த வசனங்களை தியானிக்கிற நம்ம வாழ்க்கையிலும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் பற்றிக்கொள்வோம். உன்னதமான தேவன் நமது வாழ்க்கையில் மகிமையான ஆசீர்வாதங்களை நமக்கு அருளி செய்வாராக. பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.